Villupuram ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ரயில் பெட்டி திடீரென தீப்பற்றி எரிந்தது. தீ விபத்து குறித்து கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் கோபிநாத்.
Puducherry யிலிருந்து நேற்று இரவு 8:30 மணிக்கு Villupuram த்துக்கு வந்து பயணிகள் ரயில் பார்த்தீங்கன்னா 8 பெட்டிகளோட Villupuram ரயில் நிலையம் வந்து சேர்ந்தது. இந்நிலையில் இந்த ரயில் இன்று காலை வந்து 4:50 மணிக்கு Villupuram த்திலிருந்து Katpadi பயணிகள் ரயிலாக இந்த ரயில் புறப்பட இருந்தது. நேற்று இரவு பார்த்தீங்கன்னா இந்த 8 பெட்டிகளையும் வந்து Villupuram ரயில் நிலையத்தில் 3வது நடைமேடையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. நள்ளிரவில் இந்த ரயிலில் வந்து திடீரென ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த தீ விபத்து பார்த்தீங்கன்னா கடைசியிலிருந்து 2வது பெட்டியில் இந்த தீ விபத்து ஏற்பட்டது. இதனால இந்த பெட்டி முழுவதுமா உள்பக்கம் தாப்பால் போட்டிருந்ததுனால முற்றிலுமா இந்த பெட்டி உள்பக்கத்து ஃபுல்லாக தீயில் கருகி மொத்தமாக எரிஞ்சு சாம்பலாயிருக்கு. இந்த கதவு அனைத்தும் பூட்டப்பட்ட நிலைமையில தீயணைப்பு வீரர்கள் உடனே தகவல் தெரிவிக்கப்பட்டு இவங்க தீ அணைக்க முயன்ற போது இந்த கதவை திறந்து உள்ளே செல்ல முடியாத நிலைமையில தீ மேலும் வந்து தொடர்ந்து பெட்டி முழுதும் பரவிய நிலையில இந்த பெட்டி முழுதும் எரிந்து தெரிஞ்சிருக்கு. தீயணைப்பு வீரர்கள் ஜன்னல்களை உடைத்து இங்கிருந்து தீயை அணைச்சிருக்காங்க. தொடர்ந்து 2 மணி நேரம் போட இந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த தீ விபத்திற்கான காரணம் இதுவரைக்கும் தெரிய வரல. சம்பவத்தில் வந்து ரயில்வே காவல்துறையினர், அதே போல தீயணைப்புத்துறையினர், ரயில்வே உயரதிகாரிகள் எல்லாமே விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. இந்த ரயில் பெட்டி வந்து நாச வேலை காரணமாக தீ வைக்கப்பட்டிருக்கா, அதே போல பார்த்தீங்கன்னா திடீரென தீ விபத்து, அதாவது மின் கசிவு மூலம் தீ விபத்து ஏற்பட்டிருக்கா என்பது தொடர்ந்து இங்கே ரயில்வே அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. Thanthi செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிறைச்சூடனுடன் கோபிநாத்.